வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில் நாங்கள் நேற்றைய வகுப்பினுடைய தொடர்ச்சி தான். அதாவது அலகு ஏழு தரம் பத்துல நாங்கள் அந்த ராசதானிகளினுடைய நகர்வு பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நாங்கள் நேற்று கடைசியாக கோட்டை ராசதானியை பற்றி பார்த்திருக்கின்றோம். அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு வகையில எனக்கு ஆதரவாக அமையும். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். நேற்றைய வகுப்புல கோட்டை ராசதானி வந்து அதுல நாங்கள் ஆட்சி செய்த மன்னர்கள் என்று சொல்லி பார்த்த நாங்கள் கோட்டை ராசதானியை தலைநகராக்கிய மன்னன் ஆறாம் பராக்கிரமபாகு வேண்டும். அதற்கு கீழே ஜெயபாகு, ஆறாம் புவனேகபாகு, பண்டித பராக்கிரமபாகு, எட்டாம் வீர பராக்கிரமபாகு, தர்மபாலன் என்று இந்த மன்னர்கள் இந்த கோட்டை ராசதானியை ஆட்சி செய்து வந்தார்கள். அதிலேயும் அந்த ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன் தலைந கோட்டை ராசதானியை தலைநகராக்கியபடியால் அவன் நிறைய பணிகள் செய்திருக்கின்றான். அந்த ஆறாம் பராக்கிரமபாகுவினுடைய பணிகள் நேற்றைய வகுப்புல சொன்னான். அதாவது வன்னி பிரதேசத்தை கோட்டை ராச்சியத்தின் கீழ் கொண்டு வந்தான். அதே போல சப்புமல் குமாரனின் தலைமையில படையை அனுப்பி யாழ்ப்பாண ராச்சியத்தை வெற்றி கொண்டான். அதே போல முழு நாட்டையும் கோட்டை ராச்சியத்தின் கீழ் ஒன்று ஒன்றுபடுத்தி பொருளாதார ரீதியில நாட்டை வளப்படுத்தினான். அதே போல நாட்டினுடைய கல்வி இலக்கிய வளர்ச்சிக்கு பாரிய சேவை ஆற்றினான். இது இந்த ஆறாம் பராக்கிரமபாகுவினுடைய பணிகள். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் இந்த கோட்டை ராசதானி காலத்துல என்னென்ன நூல்கள் எழுதப்பட்டது. அதாவது இப்ப இந்த நூல்களை தந்துட்டு இது பகுதி ஒன்றுல வந்து இது எந்த ராசதானி காலத்துல எழுதப்பட்டன்னு கேட்கலாம். அப்ப இதுல இந்த கோட்டை ராசதானி காலத்துல பரகும்பா சிரித்த காவிய சேகரைய, குத்தில காவியம், அஹ் புது குண லங்காரய அந்த இவ்வாறான நூல்கள் வந்து இந்த கோட்டை ராசதானி காலத்துல எழுதப்பட்ட நூல்களாக காணப்படுகின்றது. அதே போல இந்த கோட்டை ராசதானி காலத்துல தூது காவியங்கள் என்னென்ன தூது காவியங்கள் காணப்பட்டன்னு சொன்னால், அதாவது வந்து கங்ச சந்தேசய, பரவி சந்தேசய, செலலிகினி சந்தேசய. அப்ப இந்த தூது காவியங்கள் எல்லாம் வந்து கோட்டை ராசதானி காலத்துல எழுதப்பட்டது. அதாவது தூது காவியங்கள் உருவாக்கப்பட்டது. அது கங்ச சந்தேசய, பரவி சந்தேசய, செலலிகினி சந்தேசய என்ற நூல்கள். அப்ப இவையெல்லாம் கோட்டை ராசதானி காலத்துக்குரிய நூல்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை விட பக்தி இலக்கியங்கள், போர் இலக்கியங்கள், புகழ் காவியம் போன்ற இலக்கிய பண்புகளை கொண்ட நூல்களும் கோட்டை ராசதானி காலத்துல உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது மாதிரி தமிழ் மொழி நூல்கள், சமஸ்கிருத நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்ப அதுக்கு உதாரணம் சரஸ்வதி மாலை, பக்தி சதகம் என்பவை உதாரணங்களாக நாங்கள் சொல்றோம். அத மாதிரி இந்த கோட்டை ராசதானி காலத்துல பௌத்த கல்வி நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. பெப்பிலியானே சுனேத்ரா தேவி, அதே போல காரகல பத்மாவதி பிரிவேனா, அதே போல வீதாகம கணானந்த பிரிவேனா. அப்ப இப்படியான பௌத்த நிலையங்கள் வந்து பௌத்த கல்வி நிலையங்களும் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. அப்ப இது வந்து நாங்கள் எங்களுக்கு பரீட்சைக்கு உதவக்கூடிய விதத்துல அந்த கோட்டை ராசதானி காலத்துல முக்கியத்துவம் பெற்ற விஷயங்கள், அந்த எழுதப்பட்ட நூல்கள் என்ன, அதே போல என்னென்ன தூதுகாவியங்கள் எழுதப்பட்டான்னு பார்த்தோம். இப்ப நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம் இந்த யாழ்ப்பாணமும் வன்னியர்களும் என்ற தலைப்பில நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா, கிறிஸ்துவுக்கு பின் பதிமூன்றாம் நூற்றாண்டில் ராசரட்டை நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது. அப்ப அதற்கு பிறகு யாழ்ப்பாண பிரதேசத்துல உருவான ஒரு நிர்வாக அலகுதான் இந்த யாழ்ப்பாண ராசதானி. அப்ப ஆகவே இந்த யாழ்ப்பாண ராசதானியை எடுத்தோம்னு சொன்னா அந்த ராசதானியினுடைய முதலாவது மன்னன் வந்து விஜய கூலங்கை ஆரிய சக்கரவர்த்தி. இதில் பகுதி ஒன்றில வரலாம். அதாவது யாழ்ப்பாண ராசதானியினுடைய முதலாவது மன்னன் விஜய கூலங்கை ஆரிய சக்கரவர்த்தி. ஏன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாண ராசதானில ஆட்சி செய்தவர்கள் எல்லாம் ஆரிய சக்கரவர்த்திகள். அப்ப ஆகவே இங்க இந்த யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த மன்னர்கள் பன்னிரண்டு பேர் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான மன்னர்கள் ஒன்று குலசேகரன், அதே போல விக்ரமன், அதே போல பரோதயன், அதே போல மார்த்தாண்டன். அப்ப இவதான் இவர்கள்லாம் இந்த யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த மன்னர்கள். இப்படி பன்னிரண்டு பேர் இருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த இந்த அரசர்கள் எல்லாரையும் நாங்கள் ஆரிய சக்கரவர்த்திகள் என்று சொல்லி அழைக்கிறோம். அப்ப இங்க நாங்கள் யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த அரசர்கள் ஆரிய சக்கரவர்த்திகள் என்று அழைக்கப்படுகிறோம். அப்ப யார் அந்த மன்னர்கள் என்றா, ஒன்று குலசேகரன், விக்ரமன், பரோதயன், மார்த்தாண்டன் என்ற மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார். அடுத்தது நாங்க இதுல பார்ப்போம், அது யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த. இனி வன்னியர்கள், வன்னியர்கள் வன்னியருடைய ஆட்சி எவ்வாறு காணப்பட்டது. அப்ப அதுல நாங்கள் இந்த ராசரட்டை நாகரிகம் வீழ்ச்சி அடைந்த பிறகு வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணங்கள்ல சனத்தொகை குறைவான பிரதேசங்கள்ல ஒரு வன்னி என்று சொல்லப்படுகிற ஒரு சிறிய ஆட்சி அலகு ஒன்று தோன்றியது. அப்ப அந்த வன்னி என்ற அந்த சிறிய அலகில தான் சில தலைவர்கள், அதனுடைய தலைவர்கள் வன்னியர்கள் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்கள். அப்ப நாங்கள் இந்த வன்னியர்கள் என்று சொல்றத அதற்கு ஒரு தலைவன் இருந்தான், வன்னி தலைவன் என்று சொல்லி. அந்த தலைவன் யார் என்று சொன்னால் மூன்றாம் விஜயபாகு மன்னன். இவன் தான் அந்த வன்னிக்கு பொறுப்பான தலைவனாக இருந்திருக்கிறான், மூன்றாம் விஜயபாகு மன்னன். இதனால் தான் நாங்க மூன்றாம் விஜயபாகு என்னன்னு சொல்றோம் என்றால் வன்னி ராஜா என்று சொல்லி அவன் அழைக்கப்பட்டான். இரண்டாவன் வன்னியில வன்னி தலைவனாக மூன்றாம் விஜயபாகு இருந்தபடியால இவனை நாங்கள் வன்னி ராஜா என்று சொல்லி நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம். அப்பாகவே இந்த வன்னியர் ஆட்சி எப்ப உருவானதுன்னு சொன்னால் இந்த ராசரட்ட நாகரிகம் வீழ்ச்சி அடைந்த பிறகு இந்த வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணங்கள்ல இந்த சனத்தொகை குறைந்த பிரதேசங்கள்ல தான் இந்த இது வந்து உலர் வலய மாவட்டங்கள். அப்ப இங்க வந்து இந்த வன்னி என்று சொல்லப்பட்ட ஒரு சிறிய ஆட்சி அலகு, அதுதான் வன்னி வன்னியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்ப அந்த வன்னி தலைவன் யாருன்னு சொன்னால் மூன்றாம் விஜயபாகு மன்னன். அவன் வன்னி ராஜான்னு சொல்லி அழைக்கப்பட்டான். அடுத்தது நாங்க பார்ப்போம், இந்த இரண்டாம் நகராக்க காலத்துல என்ன விசேட பண்புகள் காணப்பட்டது. இந்த ரெண்டாம் ந என்ன முதலாம் நகராக்கம் நாங்கள் அனுராதபுர நகரம் பொலன்னறுவை ராசதானி என்று பார்த்து நாங்கள். அதே போல இந்த ரெண்டாம் நகராக்க காலத்துல தான் மாகண்ட படையெடுப்பால இங்க வந்து அந்த ராசதானிகள் தோன்றியது தென்மேற்கு பிரதேசங்கள்ல. அதாவது தம்பதனியா, யாப்பகுவா, குருநாகல், கம்பளை, கோட்டை என்று. அப்ப இங்க இது என்ன விசேட பண்பு காணப்படுது இந்த நகராக்க காலத்தில்? மலைப்பாங்கான பிரதேசங்களில் தலைநகரங்கள் தோன்றியமை, அதுதான் முதலாவது பண்பு. அடுத்த ரெண்டாவது, தலைநகரங்கள் நீண்ட காலம் ஓரிடத்தில் நிலைக்காமை. அப்ப இது வந்து இந்த ரெண்டாம் நகராக்க காலத்தின் விசேட பண்பாக கருதப்படுகின்றது. அப்ப இவ்வளவுதான் நாங்கள் அந்த முக்கியமான விஷயங்கள். இதுல நாங்கள் அந்த அலகு ஏழில தரம் பத்துல நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை சுருக்கமாக போட்டிருக்கிறேன். அடுத்தது நாங்கள் இந்த அலகு ஏழில பத்தாம் ஆண்டு அந்த பாடத்துல வந்து பரீட்சைக்கு வந்த ஒரு வினாவை பார்ப்போம். இந்த அலகு ஏழில என்ன வினா கேட்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடைசியா நடந்த ஒரு பாஸ் பேப்பர்ல தந்த ஒரு வினாவை நான் போட்டிருக்கிறேன். இது எப்படி கேள்வி வந்திருக்கின்றது, இதற்கு எவ்வாறு விடை எழுதுவது? பகுதி ரெண்டுல, அதாவது வினா இலக்கம் நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாஸ் பேப்பர் பகுதி ரெண்டு வினா இலக்கம் நாலு. அதுல நாங்கள் முதலாவது கேள்வி கேட்டிருக்கணும் என்னன்னு சொன்னால், பின்வரும் ராசதானிகளின் ஆரம்ப ஆட்சியாளர்கள் யார் என்பதை அடைப்புக்குறிக்குள் இருந்து தெரிவு செய்து ஏபிசி என்ற ஒழுங்குமுறைப்படி அவர்களின் பெயர்களை எழுதுக. அப்ப அதுல ஏ தம்பதனியா, பி குருநாகல், சி கோட்டை. அப்ப கொஞ்சம் மன்னற்ற பெயர் தந்திருக்கணும். இந்த மூன்றுக்கு நீங்க சரியான விடை எழுதினா மூன்று புள்ளிகள் வழங்கப்படும். அப்ப இதுல நாங்கள் எங்களுக்கு தெரியும், அதாவது இப்ப இந்த இந்த பிரதான ராசதானிகளிலுடைய ஆரம்ப ஆட்சியாளர் என்றால் முதலாவது ஆட்சியாளர்களை தான் கேட்டிருக்கணும். அப்ப நாங்க எங்களுக்கு தெரியும் தம்பதனியாவுக்கு முதலாவது ஆரம்ப ஆட்சியாளன் பக்கத்துல விட வந்து மூன்றாம் விஜயபாகு. அதே மாதிரி குருநாகலன்னு சொன்னா ஆரம்ப ஆட்சியாளன் இரண்டாம் புவனேக பாகு. அதே போல கோட்டை ராசதானியினுடைய ஆரம்ப ஆட்சியாளர் ஆறாம் பராக்கிரம பாகு. இந்த மூன்று விடையும் சரியா எழுதினால் மூன்று புள்ளிகள் வழங்கப்படும். அப்ப இதற்கு உங்களுக்கு கொஞ்சம் விடைகள் அங்க தந்திருக்கணும், அதுல இருந்து நீங்கள் தெரிவு செய்கிறது. அப்ப நீங்க அந்த கேள்வியை நீங்க பார்த்தால் உங்களுக்கு அது விளங்கும். வினா இலக்கம் நாலு. இரண்டாவது வினா அதுல கேட்கப்பட்டிருக்கு. இரண்டாம் நகரமய மயமாக்கல் கால பகுதியில் எழுதப்பட்ட நான்கு தூது காவியங்களின் பெயர் தருக. நாலு தூது காவியங்களின் பெயர் நாலு புள்ளிக்கு. அப்ப நாங்கள் அந்த இரண்டாம் நகரமயமாக்கல் கால பகுதியில தூது காவியங்கள் நாங்கள் ஏற்கனவே அந்த கோட்டை ராசதானி காலத்துல தான் தூது காவியங்கள் எழுதப்பட்டது. இப்ப நான் அதுல சொன்னான் அந்த தூது காவியங்கள் என்னன்றது போட்டிருக்கேன், இங்கே இருக்கு கோட்டை ராசதானி காலத்துல தூது காவியங்கள். அப்ப அதுல இதுல நாலு கேட்டிருக்கிறேன். அப்ப என்ன அந்த நாலு தூது காவியங்கள் என்று சொன்னால் ஒன்று மயூர சந்தேசய, திசர சந்தேசய, பரவி சந்தேசய, செவுன் சந்தேசய. அப்ப இந்த நாலும் எழுதினா நான்கு புள்ளிகள். அப்ப இது வந்து அதுல கேட்கப்பட்ட இரண்டாவது வினா. அடுத்தது மூன்றாவது கேள்வி என்னென்றால், இரண்டாம் நய நகரமயமாக்கல் காலப்பகுதியில் நிலவிய வர்த்தகத்தின் இயல்பு பற்றி இரண்டு விடயங்கள் கொண்டு விவரிக்குக. அதாவது இரண்டாம் நகரமயமாக்கல் காலப்பகுதியில் நிலவிய வர்த்தகம். அப்ப இந்த காலப்பகுதியில இரண்டாம் நகரமயமாக்கல் காலத்துல வர்த்தகம் எவ்வாறு இடம்பெற்றது? அப்ப அங்க எங்களுக்கு தெரியும், அதாவது இந்த வர்த்தகத்தை நாங்க எடுத்தோம்னு சொன்னால் அங்க வந்து கருவா வந்து பிரதான வர்த்தக பயிராக காணப்பட்டிருக்கின்றது. அதாவது கருவா பிரதான வர்த்தக பயிர். அதை விட வேற பயிர்களும் அங்க பயிரிடப்பட்டது. பாக்கு, அதே போல வந்து மிளகு, ஏலம், சாதிக்காய் ஆகிய பயிர்களும் மேலதிக விளைச்சல் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இதுல கருவா பிரதான வர்த்தக பயிராக காணப்பட்டது. இதை விட பாக்கு, மிளகு, ஏலம், சாதிக்காய் போன்றவை மேலதிக விளைச்சலால் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல அந்த வர்த்தக பொருட்கள் இன்னும் இருக்கு. முத்து, மாணிக்கம், யானை, யானை தந்தம் போன்ற வர்த்தக பொருட்களும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு நீங்க இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். கருவாவை சொல்லி அதோட ஏனைய வர்த்தக பயிர்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டான்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இது வந்து அந்த இலங்கையோட அந்த வர்த்தக தொடர்புகளையும் சில நாடுகள் வைத்திருந்திருக்கின்றது. அரேபியா, சீனா, இந்தியா, பாரசீகம் போன்ற நாடுகள். அப்ப அது ஒரு முதலாவது விட. ரெண்டாவது, வெளிநாட்டு உள்நாட்டு வியாபாரம் நடைபெற்றது. அதே போல இந்த வர்த்தக நிலைமையை பார்த்தோம்னா மூன்றாவது வியாபார சந்தைகளும் வீதிகளும் காணப்பட்டமை. ஏன்னு சொன்னா இப்ப பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அதை சந்தைப்படுத்தணும், மற்ற அதை சந்தைகளுக்கு கொண்டு செல்ல வீதிகள் கட்டாயம் பிரதான வீதிகள் தேவை. அப்ப அந்த வியாபார சந்தைகள் வீதிகள் காணப்பட்டமை. அடுத்தது வெளிநாட்டு வியாபாரத்துல துறைமுகங்கள் வந்து மிகவும் முக்கியத்துவம் பெற்றவையாக காணப்பட்டது. அப்ப இவ்வளவு வந்து இந்த இரண்டாம் நகராக்க காலத்துல வந்து வர்த்தகத்தின் இயல்பு பற்றி கேட்டிருக்கிறேன். இப்ப இதை நீங்கள் எழுதினால் இதற்கு ஐந்து புள்ளிகள் வழங்கப்படும். அதுல வந்த நான்காவது கேள்வி, இரண்டாம் நகரமயமாக்கல் காலப்பகுதியில் கட்டட நிர்மாணத்துறையில் காணப்பட்ட சிறப்பான அம்சங்களை மூன்று உதாரணங்கள் கொண்டு விளக்குக. அதாவது அந்த கட்டட நிர்மாணத்துறையில காணப்பட்ட சிறப்பான அம்சங்கள். அப்ப கட்டட கலையை நாங்க எடுத்தோம்னு சொன்னா முதலாவது சிறப்பு அம்சம் தென்னிந்திய கலை மரபுகளின் செல்வாக்கு காணப்பட்டமை. அதுதான் சிறப்பம்சம். அதாவது தென்னிந்திய கலை மரபுகளின் செல்வாக்கு காணப்பட்டமை. அதுல வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இந்த யாப்பகுவ கோட்டைக்குரிய படிவரிசை தூண்கள்ல பாண்டிய கம்பூச்சிய கலை பாரம்பரிய பண்புகளை காண முடிகின்றது. அத மாதிரி மரச்செதுக்கல் கலையுடன் தொடர்புடைய சிற்பங்கள் காணப்பட்டமை. அது அந்த எம்பக்க தேவாலயம் அதை சொல்லலாம். மரச்செதுக்கல் கலையுடன் தொடர்புடைய சிற்பங்கள் காணப்பட்டிருக்கு. அது ரெண்டாவது பண்பு. அது மாதிரி மூன்றாவது நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இந்த உருவச் சிலைகளுடன் விகாரைகள் கோவில்கள் காணப்பட்டமை. உருவச் சிலைகளுடன் இப்ப உதாரணமா லங்கா திலக சிலை மனையுடன் இணைந்த வகையில் இது போன்ற கோயில்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. லங்கா திலக சிலை மனையுடன் இணைந்த வகையில் இந்த கோவில்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல கடலாதெனிய சிலைமனையுடன் இணைந்ததாக விஷ்ணு கோயில் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அப்ப இதுல நாங்கள் அந்த லங்காதெனிய விகாரை, அதே போல கடலாதெனிய விகாரை அது சம்பந்தமாக சொல்லி அதுல அதோட இணைந்த வகையில கோவில்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப உருவச் சிலைகளோட விகாரைகள் கோவில்களும் காணப்பட்டது. அப்ப இதுல எங்களுக்கு அந்த கேட்கப்பட்ட வினா வந்து இரண்டாம் நகரமயமாக்கல் காலப்பகுதியில் கட்டட நிர்மாண துறையில் காணப்பட்ட சிறப்பான அம்சங்கள். அப்ப இதுல நான் அந்த உருவச்சிலைக்கு விகாரைகளுக்கு உதாரணம் அந்த கடலாதெனிய விகார மற்ற லங்கா திலக சிலைமனை போன்றவற்றை சொல்லலாம். அப்ப இவ்வாறு இதற்கு விடை எழுதுகிற போது இதற்கு ஆறு புள்ளிகள். அப்ப ஆகவே மொத்தம் வந்து இந்த வினாவுக்கு உரிய புள்ளி வந்து பதினெட்டு புள்ளிகள். அப்ப இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபது கடைசியாக நடைபெற்ற காப்போத்தா சாதாரணதர பரீட்சையினுடைய பகுதி ரெண்டில வந்த வினா இலக்கம். அதாவது இந்த அலகு ஏழில நான் கற்பித்த பகுதியில எப்படி கேள்வி ஒன்று வந்திருக்கிறது என்றது. அப்ப இவ்வாறுதான் இந்த கேள்வி இந்த அலகுகள்ல கேட்கப்படும். அப்ப இது சம்பந்தமான கடந்த வருடம் நடைபெற்ற இன்னும் ரெண்டு வினாக்கள் நான் அடுத்த வகுப்பில வினாவிடியாக செய்து விடுவேன். அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.